வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழ் வில்லேஜ் சேனல். நான் உங்கள் அருள் பேசுறது. நண்பர்களே, விவசாய நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். maravalli kilangu sagupadi, இது வந்து தாய்லாந்து என்ற ஒரு ரகம், வெள்ளை தாய்லாந்துன்னு சொல்லுவாங்க. வெள்ளை தாய்லாந்து ரகம் வந்து விதை குச்சிகள் வந்து கிடைக்கிது. நான் ஸ்க்ரீனில் வந்து அவங்களுடைய விவசாயியுடைய ஃபோன் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தரேன். நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த விவசாயம் வந்து செய்ய விருப்பம் இருந்தால், நல்ல ஒரு செம்மண் கலந்த மணல் கலந்த செம்மண் இருந்தால் நீங்கள் நல்ல ஒரு சாகுபடி எடுக்கலாம். உடனே கால் பண்ணுங்கள். இந்த விவசாயி கூட ஒரு ஆலோசனை கேளுங்க. உங்கள் விவசாயத்தில் வந்து லாபம் எடுக்க இந்த வெள்ளை தாய்லாந்து என்ற ஒரு ரகம் மரவள்ளிக்கிழங்கு வந்து நீங்கள் சாகுபடி செய்யுங்க. இவங்ககிட்ட வந்து இப்போது ஒரு பன்னெண்டு ஏக்கர் அளவில் வந்து இவங்க சாகுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ கிழங்கு கூட இப்போ வந்து வெட்டுற சமயம்தான். கிழங்கு கூட கிடைக்கும் இவங்கக்கிட்ட. உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த குச்சி வந்து இவங்க விதை குச்சிகளை வந்து இவங்க வந்து விலைக்கு தராங்க. நீங்கள் எவ்வளோ எத்தனை ஏக்கரா போடணும்னு தெரிஞ்சால் அது போல் வாங்குங்க.
Village Tamizha village.
நண்பர்களை பார்த்தீங்கன்னா கிழங்கெல்லாம் வந்து இவங்கக்கிட்ட வளமாக இருக்குது. அவ்வளோ தெளிவாக அவங்க வந்து பயிர் வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சு வருஷத்தினுடைய அனுபவம், அஞ்சு வருஷத்தில் வந்து ஒரு நல்ல அனுபவம் வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கு. இவங்ககிட்ட வந்து ஆலோசனை பெற்று நீங்கள் வந்து சாகுபடி செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். அதனால் வந்து இவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இவங்கக்கிட்ட வந்து இந்த விதை குச்சிகள்லாம் வந்து இந்த நோய் தாக்காமல் நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. நீங்கள் தோட்டத்தை பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உடனே இவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கிழங்கு வேணும்னாலும் டென்னேஜ் கணக்குலேயும் கிடைக்கும், கிலோ கணக்குலேயும் கிடைக்கும். குச்சியும் அது பேர் தான். ஏன்னா அவங்க ஒரு பன்னெண்டு ஏக்கரை வந்து முழுமையாக வச்சுருக்காங்க. உடனே கான்டாக்ட் பண்ணி உங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். கூட நம்மளுடைய விவசாய சம்மந்தமான யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதான் விவசாய சம்மந்தமான ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மேலுக்கு வந்து சேரும். வணக்கம் நண்பர்களே.